இரண்டு சூளுரைகள் சார்ந்த உங்க பார்வை.
இல்லை, இதில் முதல்ல சார் வந்து ஜஸ்டிஸ் குலசேகரன் கமிஷன் அப்படின்னு போட்டாங்க. இந்த குலசேகரன் கமிஷன் அப்படின்றது வந்து ஒரு ஏமாற்றுத்தனமானதாக இருக்கிறதோ அப்படின்ற சந்தேகத்தை வந்து உச்சநீதிமன்றம் ஏற்கனவே எழுப்பி இருந்தது. அவங்கள்ட்ட இருந்து எந்த குவான்டிஃபைபிள் டேட்டாவும் இல்லாத போது இவர் என்ன செய்தார் அப்படின்னு. அப்போ குலசேகரன் கமிஷன்லாம் வந்து ரெண்டாம் பட்சம். நீங்கள் சொன்னது போல குலசேகரன் கமிஷனோ வன்னியர் இடஒதுக்கீடோ எல்லாவற்றையும் தாண்டி இன்றைக்கு அதிமுக தான் வலுவான ஒரு கூட்டணியை வைத்திருக்கிறேன் அப்படின்னு காட்ட வேண்டிய ஒரு நெருக்கடி இருக்கிறது. எந்த அளவுக்கு அந்த நெருக்கடி வந்து அவர்களை தள்ளி இருக்கிறது அப்படின்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்று தங்களுடைய அறிக்கையிலேயே இந்தியாவை பாரதம் என்று குறிப்பிடுகின்ற அளவிற்கு அதிமுக ஒரு குணமாற்றத்தை அடைந்திருக்கிறதா அப்படின்ற சந்தேகம் இங்க வந்து சேருகிறது. ஒரு பக்கம் இப்போதான் 6 மாதத்திற்கு முன்னால மதசார்பற்ற ஒரு கூட்டணியை அமைப்போம்னு சொன்னாங்க. எந்த விதமான சிறுபான்மையினர் வாக்குகளையும் இழக்கக்கூடாது அப்படின்றெல்லாம் சூளுரைத்தாங்க. ஆனால் அப்படியே 6 மாதத்துல அமித்ஷா பக்கத்தில் உட்கார்ந்து இன்றைக்கு வந்து பாஜக கூட்டணி திமுகவை வீழ்த்துவதில் ஒத்த கருத்து அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே தமிழ்நாட்டில் பாஜகவை நார்மலைஸ் பண்ற வேலையை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே கூட்டணியில் இருந்தபோது கூட்டணி தர்மத்துக்காக இவங்க என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படின்றத நம்ம கண்கூடா பார்த்திருக்கிறோம். 3 வேளாண் சட்டங்களால் விவசாயிகளுக்கு ஆபத்து இல்லை, சிஏஏ என்ஆர்சியால முஸ்லீம்களுக்கு ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையிலேயே அதிமுக பாஜகவுக்கு ஆதரவாக பொய் சொல்லி கொண்டிருந்தது கடந்த கால வரலாறு. நீட் தேர்வை மறைமுகமாக உள்ளே விட்டது. நீட் தேர்வை பொறுத்தவரையில் இவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, திமுக congress ஆட்சி காலத்தில், திமுக congress ஆட்சி காலத்தில் சட்டமே கிடையாது, அது வந்து ஒரு நோட்டிபிகேஷன் மூலமாக வந்தது. அதற்கு பிறகு நாடாளுமன்றத்தில் அது எப்ப சட்டமாக மாறுகிறது அப்படின்னா, பழைய சட்ட திருத்தங்களை வந்து புதிய சட்டங்களாக மாற்றுறது வந்து 2016 செய்கிறாங்க. 16 செய்யும் பொழுது அதிமுக என்ன செய்து கொண்டிருந்தது? அதற்கு பிறகு கூட்டணி வைத்த பொழுது அதை நீக்க சொல்லியிருக்கலாமே. இந்த கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டினுடைய நலனுக்கு எதிரான ஒத்த கருத்து தான் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கிறதே தவிர திமுகவை வீழ்த்துவதோ அல்லது தமிழர்களுடைய நலனை பாதுகாப்பதோ அவர்களுடைய நோக்கம் அல்ல. முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமான ஒரு ஒத்த கருத்து தான் இந்த 2 பேருக்கும் இருக்கிறது. அதனாலதான் கடந்த காலத்துல மாஃபா பாண்டியராஜன் அறிஞர் அண்ணா மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தார்.
இல்லை, ஒத்த கருத்துன்றது இன்னைக்கு தேதியில ஒரு முனையில முதலமைச்சர், திமுக தலைவர், congress, கம்யூனிஸ்டுகள் என்கிற ஒரு கூட்டணியை வழி நடத்துறாரு. இந்த ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றார். இந்த ஆட்சிக்கு அச்சுறுத்தல்கள் வரும், நெருக்கடிகள், மிரட்டல்கள் வரும், அதை முறியடிப்போம், மக்கள்கிட்ட இன்னும் போய் நெருக்கமாக பணியாற்றுங்க அப்படின்னு பேசியதாக இன்றைக்கு வந்திருக்கு. நேற்றைக்கு அதிமுகவும் ஒரு வலுவான அணியை அமைக்க போகிறோம். அது ஒத்த கருத்து உள்ளவங்கன்னா இதுவரையிலும் சொல்கிறது வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒவ்வொரு கட்சிக்கும் கொள்கை வேற, கூட்டணின்னு வர்றப்ப அதிலிருந்து காம்ப்ரமைஸ் பண்ணி தான் கூட்டணி வைக்கிறாங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்கவுங்க கொள்கை இருக்குது, அந்தந்த கொள்கையை அவங்க பின்பற்ற போகிறாங்க, சேர்ந்து தேர்தலை எதிர்கொள்ள போகிறாங்க. இதுதான் இப்போ சொல்கிறது வந்து திமுக ஆட்சியை வீழ்த்துவது அப்படின்ற ஒரு பொது நோக்கத்தை முன்வைச்சு கூட்டணி அமைக்கிறோம், ஒரு மெகா கூட்டணி அமைப்போம்னு admk நகருது.
இல்லை, இது அவங்களுடைய கடந்த கால உதாரணத்திற்கே எதிராக இருக்கு அப்படின்றது தானே நாம முன்வைக்கிறதே. இப்ப இன்றைக்கு வந்து திமுகவை வீழ்த்துவது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட ஒன்றிணைறதா இவங்க சொல்றாங்களே, என்ன சந்தேகம்னா பாஜக நீண்ட காலமாக தமிழ்நாட்டில் பாஜக என்று உள்ளே வரும் பொழுதே அவர்களுடைய நோக்கத்தை அவங்க தெளிவாக சொல்றது என்ன அப்படின்னா, கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு. எப்படி இந்தியா முழுமைக்கும் அவங்க மூன்று விஷயங்களை வச்சிருந்தாங்களோ, தமிழ்நாட்டுக்கு அவங்க வைத்திருக்கக்கூடிய அடிப்படையான ஒரே விஷயம் கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு அப்படின்னு. அந்த கழகங்கள் அப்படின்னு இருக்கிற இடத்துல திமுகவும் அதிமுகவும் சேர்த்துதான கழகங்கள் அப்படின்ற பேர்ல வருகிறது. அப்ப கடந்த கால தவறுகள்ல இருந்து திமுக திருப்பி அந்த தவறு செய்யக்கூடாது என்ற முடிவெடுக்கிறது, அதிமுக அதற்கு பிறகு அந்த தவறை செய்யக்கூடாதுன்னு ஜெயலலிதா காலத்துல முடிவெடுக்கிறது. ஆனா எடப்பாடி பழனிசாமி மாறுகிறார் அப்படின்னா தன்னுடைய நலனுக்காக, தன்னுடைய தனிப்பட்ட லாபத்துக்காக அதிமுக பாஜகவோடு சரணடைவது என்பதற்கு பல்வேறு காரணங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. அதுல பிரதானமான காரணம் இரட்டை இலை வழக்கு. ரெண்டாவது, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்குகளை விசாரிப்பதற்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்காமல் காலதாமதப்படுத்தி அவர்களை காப்பாற்றுவது என்று பல்வேறு விஷயங்கள் அதிமுகவுக்கு தலைமேல் தொங்கும் கத்தியாக இருக்கிறது. தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக தன்னுடைய கழகத்தையே தன்மானத்தையே அடமான வைப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணியின் மூலமாக. பல்வேறு கட்சிகள் வருவாங்க அப்படின்னா அந்த வெவ்வேறு கட்சிகள் யாரு? இப்போதைக்கு வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஃப்ரீஸ்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. வெளியில் இருக்கக்கூடியது ஏற்கனவே கடந்த காலத்தில் கூட்டணியில் இருந்த கட்சிகள் மட்டும்தான். அதனுடைய வலு என்னன்னு பார்த்தோம். இப்போ இவங்களுடைய டார்கெட் வந்து விஜயாக மாறி இருக்கிறார். இப்போ விஜயை டார்கெட் பண்ணி விஜயை ஐசோலேட் பண்றதன் மூலமாக நாம ஒரு பேசுபொருளாக இருக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கருத்துக்களை இப்போ பேச தொடங்கி இருக்கிறாரு.
இல்லை, நீங்கள் சொல்கிறத நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன், திமுக கூட்டணியை வீழ்த்துவது அப்படின்னு தொடங்குற கடந்த தேர்தல் பயணம் அப்படின்றது சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி அப்படியே இருக்காது.
நயினார் நாகேந்திரனும் vijay வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு
ஒரு சட்டமன்ற தேர்தலில் இருந்த கூட்டணி அடுத்த தேர்தலில் அப்படியே தேர்தலை சந்திக்காது. congress விலகிவிடும், விசிகா விலகிவிடும், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி விலகிடும், இப்படி வெவ்வேறு அவங்க என்னென்ன கட்சிகள்லாம் தோணுச்சோ அதெல்லாம் சொன்னாங்க. இப்போ அந்த நகர்வுகள் ஒரு கட்டத்தில் வெற்றி பெறலை, அந்த கூட்டணி இன்டாக்டாக இந்த நிமிஷம் வரையிலும் இருக்குது. இப்போது வந்து vijay அப்படின்ற ஒரு புதிய பிளேயர் வந்து அவர் அந்த கூட்டணிக்கு வரல, அவர் தன் தலைமையில் ஒரு கூட்டணி, தன்னுடைய ஆட்சி அப்படின்னு சொன்ன பிறகு அதிமுகவுக்கான வாய்ப்பு சுருங்கி அவங்க களத்தில் முக்கியமாக இருப்பதற்காக bjp யோடையும் மற்றவங்களோடையும் கூட்டணிக்கு போகிறாங்க. அப்படி புரிஞ்சுக்க முடியாதா? அந்த கூட்டணியை விஸ்தரிக்க பார்க்குறாங்க.
இல்லை, இதுல இல்லை, விஸ்தரிக்க பார்க்குறாங்க அப்படின்னா இப்போ வெறுமன அரசியல் கணக்கீடுகளை மட்டும் வைத்துமே விஸ்தரிக்க பார்க்குறாங்க. இது பொருந்தி வருகிறதா? முதல்ல அதிமுக பாஜகன்ற கூட்டணி தமிழ்நாட்டில் பொருந்தி வந்திருக்கிறதா அப்படின்றத பார்க்கணும். இதற்கு முன்பு போன தேர்தல் அப்படின்றதும் அதற்கு பிறகு 2 தேர்தல்கள், 3 தேர்தல்களில் தொடர்ச்சியாக திமுக கூட்டணி பெற்றிருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கியாக இருக்கட்டும், அவங்களுடைய வெற்றியாக இருக்கட்டும், இதோட எந்த இடத்துலையுமே தன்னை கம்பீட் பண்ண முடியாத அளவுக்கு இன்காம்பிட்டண்டாக அதிமுக தன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறது. களத்தில் அதிமுக தொண்டர்கள் பாஜகவுக்கு எதிரான மனநிலையோடு இருக்கிறார்கள். இப்போதும் தாமரை சின்னத்தோடு அவங்க போய் போஸ்டரை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்களா? நாளைக்கு ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் எடுப்போம், அதில் தெரிஞ்சிடும் அதிமுக தொண்டர்களுடைய உண்மையான மனநிலை என்ன என்பது. இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய ஒரே ஸ்கோப்பு vijay வருவாரா மாட்டாரா என்பதன் மூலமாக vijay பாஜகவும் சரி அதிமுகவும் சரி அந்த குதிரை வருதோ வரலையோ, ஆனால் அந்த குதிரையின் மீது பந்தயம் கட்டுவதன் போல ஒரு தோற்றத்தை உருவாக்குவதன் மூலமாக தங்களை பேசுபொருளாக வைத்துக் கொள்ள முடியுன்ற அளவுக்கு அவங்களுடைய அரசியலே சுருங்கி போயிருக்கிறது. எந்த மக்கள் நல அரசியலே அவர் முன்னெடுத்திருக்கிறார்? இந்த ஓராண்டு காலத்தில் அவர் என்ன மக்கள் நல பிரச்சனையை முன்வைத்து போராட்டம் நடத்தி இருக்கிறார்? ஒன்றிய அரசுக்கு எதிராக என்ன போராட்டத்தை அவர் முன்னெடுத்திருக்கிறார்? ஒன்றிய அரசுக்கு எதிராக போராட வேண்டியதை மாநில அரசுக்கு எதிராக அவர் போராடுவார், திசை திருப்புவார். இந்த திசை திருப்பலை அவர் செய்துவிட்டு அவர் எந்த அளவுக்கு இன்னைக்கு தன்னுடைய அரசியலை வந்து ஒரு போதாமையில் இருக்கிறார் அப்படின்னா, மாநில சுயாட்சி வந்து நாடகமா, மொழி உரிமை பிரச்சனை வந்து நாடகமா, இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய NCERT கூட்டத்தில் வந்து தமிழ்நாடு எதிர்ப்பு தெரிவித்து விட்டு வந்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் எடப்பாடி என்ன சொல்றாரு? மொழி பிரச்சனைன்றது நாடகம் அப்படின்றாரு. அப்ப தமிழ்நாட்டினுடைய உயிர்நாடி பிரச்சனைகள் அத்தனையும் அடகு வைப்பதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு bjp க்கு தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரே தவிர மக்களை எப்படியாவது ஏமாற்ற வேண்டும். இது என்னன்னா கடைசி நேரத்தில் வந்து மேடம் மேடம் ஹோம்ஒர்க் எழுதாம வந்துட்டேன் மேடம், என்னை விட்டுருங்க மேடம், இன்னைக்கு எனக்கு பிறந்தநாள் மேடம் சொல்லிட்டு ஒரு பையன் வந்து கடைசியில் வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ற மாதிரி மக்களை நோக்கி எடப்பாடி பழனிசாமி எனக்கு வேற வழி தெரியல ஆத்தா, நான் திமுகவை எதிர்க்கிறதுக்காக bjp யோட போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி தெரியல ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் முன்னாடி நின்று ஏதாவது நாடகம் ஆடினால் நடக்குமா என்று பார்க்கிறார். அந்த நாடகம் கடந்த காலத்திலும் பலிக்கல, இனிமேலும் பலிக்காது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.